விவசாய கிணறுகளில் மோட்டார் மாட்டுறது இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஓப்பன் வெல் சப்மெர்சிபிள் தான் மாட்டுறோம். அப்படி மாட்டும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கருப்போஸ் டெலிவரிக்கு வந்து கருப்போஸ் யூஸ் பண்ணுறோம். அதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஓஸ் அடிக்கடி வந்து வெடிக்கிற பிரச்சனை வரும். ரெண்டாவது வந்து ஓஸ் மடங்கும். மூணாவது ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து மோட்டரை வந்து நம்ம வெர்டிக்கலாக வைக்கணும் அப்படின்னா வெர்டிக்கலாக கரெக்டாக வச்சுட்டா ஓகே, இல்லை அப்படின்னா கொஞ்சம் சாய்மானமாக இருந்துச்சு அப்படின்னா மோட்ரு வந்து பேரிங் போய் காயில் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மோட்ரு கரெக்டாக நிற்கிதா இல்லை கொஞ்சம் சாய்மானம் இருக்குதா அப்படின்னு நாம் தெளிவாக கண்டுபிடிக்க முடியாது. அதுக்காக இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஆசீர்வாத் பைப்பை யூஸ் பண்ணி மோட்ரு மாட்டுறதுக்கு நம்ம ஒரு ஐடியா பண்ணியிருக்கோங்க. இந்த கிணத்துல வந்து அதான் பண்ணுறோம். ஒரு பெட்டு போட்டு அதில் வந்து ரெண்டு சேனல் நீட்டி விட்ருக்குறோம், பா சேனல் நீட்டி விட்ருக்கோம். அதில் போரில் எப்படி மோட்ரு மாட்டுறோமோ அதே மாதிரி மாட்டுறதுக்கு உண்டான வேலையில் செய்கிறோம். இதுக்கு வந்து போர் வண்டி, அதாவது வந்து போர் மோட்ரு மாட்டுற அந்த வண்டி தேவைப்படுதுங்க. அதே செட்டப் தான். நம்ம கீழே இப்படி மாட்டும் போது என்ன ஆகுதுன்னா நேராக கீழே போயிடுது. ரெண்டாவது வந்து நிலம் முட்டுச்சு அப்படின்னா நம்மளுக்கு தெரியுது. நீங்கள் கருப்போஸ் மாட்டியிருந்தோம் அப்படின்னா நிலம் முட்டினாலும் வந்து கொஞ்சம் தெரியாது. அதை விட நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணி ஓசை கீழே விட்டோம்னா அது சாஞ்சிக்கிட்டே கொஞ்சம் போக அது நம்மளுக்கு கரெக்டாக தெரியாது. இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அனுபவத்தில் தான் தெரியுது. இது முதல்லயே தெரிஞ்சிருந்தால் நம்ம காங்கிரீட் ரிங் காங்கிரீட் போடையிலே கா நீங்கள் கா கிணத்து பாம்பேரிக்கு காங்கிரீட் போடையிலே இந்த மாதிரி பெட்டை நீட்டி விட்டுருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மேலேருந்தே வந்து வண்டியில் மாட்டிக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருப்போம். இது நாம் அப்போது செய்யும்போது வந்து கருப்போஸே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ என்னென்னா அடிக்கடி கருப்போஸ் வெடிக்குது. இன்றைக்கி இருக்கிற லேபர் பிரச்சனைக்கு வந்து நீங்கள் ஒரு டைம் நாலு பேர்த்து வர சொல்லி இழுத்து மாட்டுறதுக்குலாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. இல்லைன்னா வண்டி வர சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒரு சின்ன டேமேஜ்னா கூட ஃபுல்லாக இழுத்து கரெக்ட் பண்ணி போட வேண்டியதாக இருக்குது. அதுக்காக வந்து நம்ம இந்த ஆசீர்வாத் பைப் மாட்டி இந்த சிஸ்டம் பண்ணிக்கிறோங்க. இது என்ன அப்படின்னா இப்போ புதுசாக பாம்பேரி கட்டுறவங்கெல்லாம் வந்து கிணத்துக்கு பாம்பேரி போட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு பாச்சானல் நீட்டி விட்டீங்கன்னா போதும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதுக்காக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணணும் அப்படிங்கிறக்காக வந்து அது அந்த ஸ்டெபிலிட்டி வேணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சோம். வேலை செஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரேம் செஞ்சு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே காங்கிரீட் ஊற்றினோம். நீங்கள் புதுசாக கா கிணத்துக்கு வந்து பாம்பேரி கட்டுறீங்க அப்படின்னா மேலிருந்தே மோட்ரு மாட்டிக்கிறதுக்கு என்ன சிஸ்டமோ இந்த மாதிரி நீங்கள் மாட்டிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக என்ன அமைக்கணுமோ அந்த மாதிரி அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அதுதான் வந்து ஃப்யூச்சரில் பெட்டராக இருக்கும். ஏன்னா வருஷத்துக்கு வருஷம் லேபர் பிரச்சனை ரொம்ப சிவியர் ஆகிட்டு வருது. ஒரு சின்ன வேலை செஞ்சால் கூட அதனுடைய காஸ்ட் அதிகமாக வருது. ஸோ அதை வந்து நீங்கள் முதல்லயே வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பாம்பேரி கட்டும்போதோ இல்லை தொட்டி கட்டும்போது கூட மோட்ரு மாட்டுறதுக்கு என்ன மாதிரி ப்ரொவிஷன் வேணும். ஏன்னா மோட்டரை கழட்டி மாட்டுறதுக்கு வந்து ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து கழட்டி மாட்டுறதுக்கு ரொம்ப சிரமம் பண்ணும். தொட்டி கட்டினீங்கன்னா கூட அதுக்குண்டான ஒரு ஏற்பாடை பண்ணிட்டு கட்டினீங்க அப்படின்னா ஃபர்தராக வந்து ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. Siva's Agri Junction இன் நன்றிகளும் வணக்கங்களும்.